சூனியம்மா கத்தவல நீ அம்மா. ரெண்டு முதன் பாதமெல்லாம் நெய்துடி செய்திடவே கலங்கியே பிறந்தோர்தம்மா. அம்மையே பாரத ஆரிகோடி நாமம்மா அவதார கொண்ட சக்தி மாயவன் தங்கனி மரகதவழினி மாயா சுரபிணியே தாயே மீனாட்சி சர்க்குண்ணவழினி தரணியில் பேர் பெற்ற பெரிய நாயகி என அங்காள ஈஸ்வரி என்ன மையான காளி இன்னார வேலையிலே உன்னை கொண்டு அழைக்கும் பொழுது இந்த அறியாத குழந்தை மேல அன்புனே பாதம் வைத்து அம்மா எப்படி வரா? ஓட சக்தி வருகிறாள் அம்மா, சக்தி வருகிறாள், சர்வலாக காரியம்மா ஓடி வருகிறாள். அம்மா சக்தி வருகிறாள் அம்மா, சக்தி வருகிறாள், சர்வலாக காரியம்மா ஓடி வருகிறாள். அம்மா சக்தி கொள்ள தாயானே சர்க்கர் வருகிறாள், ஆதி பரமேஸ்வரியா சக்தி வருகிறாள், கூப்பிட்டு நான் அழைச்சா சக்தி வருகிறாயா. ஆதியான அரும்பொருளே வாவா, ஆதியான அரும்பொருளே வாவா, ஆதி கிழக்க வாசலிலே கொலுவிருக்க வாவா, எங்களையெல்லாம் பணிந்தவர்களாய் துருந்திக்க வாவா, அந்த அங்காள ஈஸ்வரியே எங்கள் அருகே வாவா. அம்மா பிறந்தது சித்தனூரு, வளர்ந்தது மலையனூரு. அந்த மலையனூர் எல்லையிலே என் அங்காள ஈஸ்வரி அம்மான்னு இருப்பது உண்மைனா கூப்பிட்ட குரலுக்கு அம்மான கூப்பிட்டா அவ தப்பாம வருவா. என் ஆயால் அழைக்கும் பொழுது அம்மா எப்படி வரா? போட கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா சுழி போட்டு அடி வருவாளே. போட கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா சுழி போட்டு அடி வருவாளே. அப்படியே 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 நான் வரந்தேனாலும் நான் அழைச்சேனே காளிய வரவேணா இந்த நேரம். அம்மாளுக்கு நடல சுழலவனா நடு சுழல தெல்லவனா, உனக்கு நடல சுழலவனா நடு சுழல தெல்லவனா, அந்த தில்ல நல்ல மனத்தை விட்டு திரும்ப மாமா இந்த நேரம். கூவிட்டா குன்னத்தூரு குதிகொண்டா மலையனூரு, ஏரி அண்ணா பெரியேரி இருகரைய பொன்னேரி, ஏரி அண்ணா பெரியேரி இருகரைய பொன்னேரி, அந்த பொன்னேரி கரதனிலே போட்டானாசனத்தான் அண்ண ஒட்டு மாலக்காரி மையான கொள்ளக்காரி, அச்ச ஒரு பிணத்தை எல்லாம் பால்வடிய தின்பவளாம், சுட்ட ஒரு பிணத்தை எல்லாம் சூரகவ கொண்டவளாம், கடுங்காலி எலும்பையெல்லாம் கருமென முறுக்கெடுப்பாள், முழங்காலி எலும்பையெல்லாம் முறுக்கென முறுக்கெடுப்பாள். அம்மா எவ்வளவு நேரம் அம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேன்னு இந்த குழந்தை வருந்துவது உன்னை கோவிலுக்கு கேட்கலையா, இந்த மைந்தான் வருந்துவது உன்னை மாளிகை கேட்கலையா, அடி அங்க சிலுக்கலையா, ஆகாச ஆக்கலையா, மூக்கு சிவக்கலையா, முக்கோவாக்கலையா, யாரு வருவதாக? அங்காளி வருவதாக. அம்மா எப்படி வரா? போட ஆடி வருவாயம்மா, ஓடி வருவாயம்மா, போட ஆடி வருவாயம்மா, ஓடி வருவாய் அம்மா. ஓய் வராளம்மா வராளா மகமாரி வராளே, வராளம்மா வராளா அங்காளி வராளே. ஆதி ஒரு கிழக்க நாடு அடிதளம பொன்னாடு, ஆதி கிழக்க நாடு அடிதளம பொன்னாடு. அந்த பொன்னாட்டு எல்லை விட்டு கருப்பாணி புறப்பட்டு வர வேணும். கொத்து தெய்வம் குல தெய்வம் கோரிக்கை பெரு தெய்வம். அந்த கட்சி வரைஞ்சு கட்டி காவி வேட்டி சுங்கமிட்டு கொத்து தெய்வ குல தெய்வம் கோரிக்கை பெரு தெய்வம். அந்த காட்டை வளைச்சு கட்டி கருணாய சோப்பலிட்டு, அந்த காட்டை வளைச்சு கட்டி கருணாய சோப்பலிட்டு நல்ல ஒரு குதிரையில விளையாடி வருகிறார் வருகிறார் வருகிறார். இன்னார வேலையிலே என் அங்காளியுடைய பூஜைக்கு காவலாக விளங்கக்கூடிய கருப்பா இன்னார வேலையில கொல்லிமலை கருப்பா அண்ணாபுர கருப்பா கூப்பிட்டு அழைக்கும் பொழுது ஐயன் எப்படி வராரு? உன்னை கூப்பிட்ட கருப்பா சாமி நான் அழைச்சா நான் அழைச்சா விளையாடி கருப்பா வரவேணா. ஓ கூப்பிட்ட கருப்பா உன்னை நான் அழைச்சா நான் அழைச்சா வரவேணா கருப்பா. ஓ இந்த நேரம் ஆதியான அரும்பொருளே வாவா, ஆதியான அரும்பொருளே வாவா, ஆதி கிழக்க வாசலிலே கொலுவிற்க வாவா, எங்களையெல்லாம் பணிந்தவர்களை துருவிக்க வாவா, அந்த கருப்பசாமியே எங்கள் அருகே வாவா. உன்னை எவ்வளவு நேரம் ஐயா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறானே. சக்தி இருக்கிறது உண்மனா, சக்தி இருக்கிறது உண்மனா. இந்த ஆணான பாலக மேல நீ அன்புடனே பாதம் வைத்து மருந்து பதியாம் பாரம், வரம் கொடுப்பது உன் பாரம், கல்லாட உன் மனது, கருளிய எல்லளவு திரும்பாட உன் மனது, அழகிலே எல்லளவு கல்லாந்த கரைஞ்சிருக்க திரும்பாத இலகு இருக்க நீ முன்கோவக்காரா மீச துடிக்கலையா, மின்கோவ ஆகலையா, கண்ணு துடிக்கலையா, கடுகோவ ஆகலையா. யாரு வருவதாக? கருப்பா வருவதாக. ஐயன் எப்படி வராரு? ஏ வராரு ஐயா வராரு, கருப்பா சாமி வராரு. வராரு ஐயா வராரு, கருப்பா சாமி வராரு. நான் அழைச்சேன் கூட சொன்ன வராரு வராரு ஐயா வராரு, கருப்பா சாமி வராரு. நீ உருட்டி முழி முழிச்சா சீமையா அருள் ஆகும். உனக்கு எங்கேயோ ஞாபகம் எவ்வளவு தலை சிந்தனையோ.
சாட்டையை எடுத்துட்டு வாடா.
ஆட்டம் இருக்குன்னு வரணும். என்ன சாப்பிட்டு வந்துருங்க கோசு கொள்ளுந்து. அம்மா சக்தி நடலா சுழலவனா, அந்த நடுசுழல தில்லவனா, அந்த தில்ல நல்ல வனத்தை விட்டு அம்மா திரும்ப மாமா எந்த நேரம் அம்மா பூசாரி குழந்தை மேல நீ அன்புடனே பாதம் வைத்து நீ விளையாடி வர வேணும். எங்கள் குல தெய்வம் ஐயா, ஏழைகளை காரும் ஐயா, ஒரு கையில வேப்பிலையா, ஒரு கையில திரிசூலம்மா, இன்னார வேலையில உன்னை கொண்டு அழைக்கும் பொழுது அருளோடு மருளோடு ஆனந்தமாகவே ஓங்காரமாகவே ஒளிவாக நின்றவளே ஐ எப்படி வராரு? போட வேப்பிலையா வீசி வராளா, அலையம்மா சுழி போட்டு அடி வராளே. வேப்பிலையா வீசி வராளா, அலையம்மா சுழி போட்டு அடி வருவாளே. ஐயனுக்கு கோழி முட்டை கண்ணழகா கோடாரி பல்லழகா, கோழி முட்டை கண்ணழகா கோடாரி பல்லழகா, பாப்பு ஒரு சிலையழகா வச்சரமணி பேரழகா, அண்ண ரெண்டு கிடுகிடுங்க ஆகாயம் நடுடுங்க, அண்ண ரெண்டு கிடுகிடுங்க ஆகாயம் நடுடுங்க. நீ உருட்டி முழி முழிச்சா சீமையா அருள் ஆகும். நீ கண் திறந்த பார்த்தாலே அண்டமே கிடுகிடுங்க. அந்த வீரமணி சாட்டையோடு கால் செல்லாம கலகலன்னா கை செல்லாம கலகலன்னா விளையாடி வரும்பொழுது கூப்பிட்டு அழைக்கிறம்பா. எவ்வளவு நேரம் ஐயா உன்னை வருந்தி அழைக்கிறேன்னு வண்ண முகம் காட்ட வேணாம். கோழி முட்டை கண்ணோ கோடாரி பல்ல வெள்ள வர குதிரையில விளையாடி வரும் பொழுது ஐன் எப்படி வராதா? அந்த வெள்ள நல்ல வெள்ள நல்லா விளையாடி கருப்பா வேணாம். வடக்கே பிறந்தவளாம் வடபத்திர காளி அம்மா, அம்மா மையான காளி, அம்மா பத்திரகாளி, அம்மா சுடுகாட்டு காளி. இன்னார வேலையிலே உன்னை கொண்டு அழைக்கிறம்மா. வருந்துவது எம்பாரம், வரம் கொடுப்பது உன்பாரம். அம்மா கபலக்காரி உன்னை கொண்டு அழைக்கும் பொழுது பம்பைக்கு சொந்தக்காரி, பாம்பட நடனக்காரி, பேசும் தடச்சி அம்மா, பெரிய உள்ளம் கொண்டவளாம். அங்கரித்து நீ எழுந்தா ஆடு பலி கேட்பாளாம், கொக்கரித்து நீ எழுந்தா கோழி பலி கேட்பாளாம். இந்த யமனோட வாசலிலே அவ எரும பலி கேட்பாளாம். என்னார வேலையிலே கபாலம் ஏந்தி கொண்டு என் ஆயால் அழைக்கும் பொழுது அம்மா எப்படி வரா? போட கபாலம்மா தாயே ஓ எந்தே வரா, ஓ எந்தே வரா, ஓ விளையாடு தாயே வரவேணா. தாயே உன்னை நான் அழிச்சா, ஓ நான் அழிச்சா வரவேணா தாயே ஓ இந்த நேரா.
அம்மையே பார்வதா ஆறு கோடி நாமமாய், அம்மையே பார்வதா ஆறு கோடி நாமமாய், அம்மா அவதார கொண்ட சக்தி மாயவன் தங்கனி மரகத வல்லினி மாயா சுரபிணியே தாயே மீனாட்சி சர்க்குண்ணா வல்லினியே தரணியில் பேர் பெற்ற அம்மா பெரிய நாயகி அழகான சித்தனூர் எல்லையிலே அயன் அங்காள ஈஸ்வரி நீ பதி போட்டு அமர்ந்து இன்னார வேலையில உன் வாசலுக்கு முன்னாடி உனக்கு சக்தி அளிக்கும் பொழுது என்ன ஆயால் அழைக்கும் பொழுது அம்மா எப்படி வரா? போடு ஆடினாலே ஆடினாலம்மா அங்காளியே ஆடினாலே ஆடினாலம்மா அம்மா ஆடினாலே ஆடினாலம்மா அங்காளம்மா ஆடினாலே ஆடினாலம்மா அம்மா கூப்பிட்டு நான் அழைத்தேனே அங்காளியே விளையாடி ஓடி வரணுமே. அம்மாளுக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருகம்பு சல்லடையா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு மாதளம்பு சல்லடையா, சுத்தி பூ சொல்ல சுத்தி பூ சல்லடையா. என் ஆயால் அழைத்து கொண்டு உன் ஆலயம் போகும் பொழுது ஆலயம் போகும் பொழுது என்ன ஒரு ஆலயம்? அம்மா சித்தனூர் ஆலயம். என் ஆயால் அழைக்கும் பொழுது அம்மா எப்படி வரா? அம்மா சித்தனூர் எல்லையிலே குடியிருப்ப என்பனா ஆடி வர வேணும் அம்மா எங்கள் குல தெய்வம் அம்மா. அம்மா சித்தனூர் எல்லையிலே தெளிவாக கொலுவிருப்பா ஆடி வர வேணும் அம்மா எங்கள் குல தெய்வம் அம்மா. அம்மா நடல சுடலவனா நடு சுடல தில்லவனா நடல சுடலவனா நடு சுடல தில்லவனா நல்லவன தவிட்டு திரும்ப இந்த நேரம். அம்மா இன்னார வேலையிலே அழகான பூஜை முகத்துக்கு அம்மா அழகான பூஜை ஒரு முகத்துக்கு அம்மா கூப்பிட்டு அழைக்கும் பொழுது சக்தி ஒரு அழியாம நீதி ஒரு அழியாம கண்டத கண்டபடியும் உள்ளத உள்ளபடியும் எடுத்து உரைத்திடவே என் அங்காள ஈஸ்வரி பூஜைக்கு நேரம் அம்மா. அம்மா நீ புறப்பட்டு வரும் அம்மா. ஆயால்.